Hi friends, welcome back to AR review. இன்றைக்கி நம்ம வந்து நம்ம ஸ்கூல் ஓப்பனிங்காக என்னென்ன ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கோம்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லேட் வாங்கியிருக்கோம் பாருங்கள். ஸ்லேட்டில் வந்து ரெண்டு சைஸ் வருது. இது வந்து பெரிய சைஸ் ஸ்லேட்டு, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் ஸ்லேட்டு. இது பாருங்கள், இது ஒரு சைஸு, இது ஒரு சைஸு, சின்னது பெருசு, ரெண்டு சைஸ் வாங்கியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் போர்டு, குழந்தைங்க எழுதுறதுக்காக பிளாக் போர்டு, ஒயிட் போர்டு வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது வந்து பிளாக் போர்டில் வந்து சின்ன சைஸு, இது ஒயிட் போர்டில் வந்து சின்ன சைஸு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பிளாக் போர்டில் பெரிய சைஸு, ஒயிட் இது வந்து பிளாக் போர்டில் பெரிய சைஸு, இது வந்து ஒயிட் போர்டில் பெரிய சைஸ் பாருங்கள். இது பெருசு, ஒயிட்டில் பெருசு, இது வந்து பிளாக்கில் பெருசு. இந்த போர்டு வாங்கினோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சைனா பென்னு, அப்புறம் கேட்டேஜ் பென்னு, இந்த மாதிரி மாடல் வாங்கினோம். இது பாருங்கள், பிளிக்கனோட இருக்கக்கூடிய பேனா இது. இதில் பார்த்தீங்கன்னா பிங்க்கு, ப்ளூவு, அது ரெண்டு ப்ளூ, ஒரு light blue, dark blue, pink வருது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கிட்டார் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பேனா. இதில் வந்து சைனா கம்பெனி. அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேனா இருக்கும். ஒரே கேட்ரேஜில் வந்து ரெண்டு பேனா வரும். ஒரு அட்டைக்கு வந்து ரெண்டு பேனா கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பேனா வாங்கினோம். அப்புறம் இது பாருங்கள், இதில் வந்து 4 கேட்ரேஜ் இருக்க மாதிரியான ஒரு பேனா, இந்த பேனா வாங்கினோம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா 8 கேட்ரேஜ் இருக்கக்கூடிய பேனா. அப்புறம் இது பாருங்கள், இது 3 கேட்ரேஜ் ஒரு ஸ்மைல் இருக்கக்கூடிய பேனா. அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஒரு 11 கேட்ரேஜ் இருக்கக்கூடிய பேனா பாருங்கள், இது ஒரு பேனா. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு விற்கிற மாதிரியான ஒரு பேனா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா ரேஞ்சில் விற்கக்கூடிய பேனா இது. இது பாருங்கள், இது ஒரு மாடல் வந்தது, இது ஒரு மாடல் வந்தது, இந்த மாடல் வாங்கினோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பவுச்சு பாருங்கள், ஒரு 15 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் விற்கக்கூடிய பவுச்சு, பென்சில் பவுச்சு, பார்பி போட்டது, அப்புறம் பொம்மை போட்டது இந்த மாதிரி இருக்குது. மிக்கி மவுஸ் போட்டது, ஸ்பைடர்மேன் போட்டது வந்துருக்கு. அப்புறம் கம்மி ரேட்டில் விற்கக்கூடிய கலர் பென்சில் இது பாருங்கள், ஒரு 15 ரூபா எம்ஆர்பி விற்கக்கூடிய கலர் பென்சில் இந்த வாங்கினோம். அப்புறம் வந்து கார்டு வாங்கினோம், பிளேயிங் கார்ட்ஸு. அப்புறம் பிராண்டட் கேட்டேஜ் பேனா வாங்கினோம். இது பாருங்கள், இது வந்து ஃப்ளேரில் இருக்கக்கூடிய பேனா வந்து இப்போ ஒரு பெட்டியை வாங்கிட்டோம் பாருங்கள். இதே அந்த பெட்டி, இந்த பெட்டிக்கு வந்து 10 பீஸ் வரும். 10 ஒரு 4 கலர் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இது வாங்கினோம். அப்புறம் பாருங்கள், யுனோமேக்ஸில் இந்த இது வாங்கினோம். எல்லாம் பெட்டி பெட்டியாக வாங்கிட்டோம். அப்புறம் இது பாருங்கள், இது ஃபிகோவில் ஒரு மாடலு. அப்புறம் லக்ஸரில் இது ஒரு மாடலு. அப்புறம் ஃபிகோவில் இது ஒரு மாடலு. அப்புறம் பாருங்கள், கிளாஸ்மேட் பென்னு. இது வந்து கிளாஸ்மேட் இருக்கக்கூடிய பென்னு. பாக்ஸுக்கு வந்து கலர்ஸ் நிறையா இருக்கும் பாருங்கள். இது 40 ரூபா எம்ஆர்பி உள்ள வந்து இருக்குது. நான் சும்மா சாம்பிளுக்கு ஒன்று ஒன்று காட்டுறேன். இது 40 ரூபா எம்ஆர்பி பென்னு. அடுத்து பாருங்கள், ஃப்ளேரில் வந்து கார்போனிக்ஸ் பென்னு இது. அடுத்து இது வந்து ஹவுஸ் எக்ஸோவில் இருக்கக்கூடிய பெண்ணா இது. இப்போ எக்ஸோலாம் நிறைய ஸ்கூல் பசங்க நிறைய எக்ஸோவில் கேட்குறாங்க, அதனால இது எக்ஸோ பிராண்டில் உள்ளது இது. அப்புறம் இது பாருங்கள், லக்ஸரில் இது ஒரு பிராண்ட். அப்புறம் இதுவும் ஹவுசரில் எக்ஸோ பிராண்டு பாருங்கள், எக்ஸோனே போட்டிருக்கு பாருங்கள். இல்லை இப்போ ரீஃபில் இது எல்லாமே எக்ஸோவில் நிறைய கேட்குறாங்க. இது பாருங்கள், இது இங்கும் ஏற்றிக்கலாம், கேட்டஞ்சும் போட்டுக்கலாம் இந்த மாதிரி டைப்பு. கலர்ஸ் இதில் நிறையா இருக்குது, உள்ளே இருக்குது பாருங்கள். இது அதோட பெட்டி பாருங்கள். இது 60 ரூபா எம்ஆர்பி உள்ளது. உள்ளே பாருங்கள், உள்ளே வந்து கலர்ஸ்லேயே நிறையா இருக்கும் பாருங்கள். உள்ளே வந்து க்ரீனு, பிங்க் இந்த மாதிரி சொல்லி பிளாக்கு இந்த மாதிரி நிறைய கலர் இருக்குது. நம்ம எல்லாமே பெட்டி பெட்டியாகவே வாங்கிட்டோம். அப்புறம் வந்து அட்டை போடுறதுக்கு உண்டான கண்ணாடி ஷீட்டு. இது வந்து 2 மீட்டர் ஷீட்டு. அப்புறம் இதில் 4 மீட்டர் ஷீட் இருக்குது, இது வாங்கினோம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ப்ரௌன் ஷீட் வாங்கினோம் பாருங்கள். இது வந்து சும்மா சிங்கிள் சிங்கிளாக விற்கிற மாதிரியான ப்ரௌன் ஷீட் ஒரே ஒரு கட்டாக வாங்கிட்டோம். அப்புறம் இதெல்லாம் லேமினேஷன் ஷீட்டு அந்த மாதிரி வாங்கினோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து ஸ்கூல் ஓப்பனிங்காக பர்ச்சேஸ் பண்ண ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு. நம்ம சேனலை பற்றி ஃபஸ்ட் டைம் இருக்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிங்க. வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த சந்திப்போம். நன்றி.